இன்றைய ராசி பலன் இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய ராசி பலன் முதலாவதாக மேஷ ராசி. விலையுயர்ந்த பொருட்களை இன்னைக்கு வாங்கி மகிழ்வீர்கள். அப்படி இல்லைன்னா அதுக்கான ஒரு பிளானாவது போடுவீங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உங்களுக்கு உயரும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் ஏற்படும். வியாபார ஒப்பந்தம் உங்களுக்கு சாதகமாக இன்று அமையும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பும் நிச்சயம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சரியா? பாராட்டு நிறைந்த நாள். ஸோ எல்லார்கிட்டையும் ஒரு பாராட்டு பெறுவீங்க. உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. சரியா? அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, இலக்கு ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். இதுல மேசராசிக்காரங்களுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வாக்கு உயரும். அதுலேயே பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு துரிதமாக செயல்படுவீங்க, துரிதம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் நிச்சயம் அமையும். சரியா? இரண்டாவதாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காருக்கான பலன்களை இப்பொழுது பார்ப்போம். நினைத்த பணிகளில் தடைகள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்களின் ஆலோசனைகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருக்கவும். வேலையாட்களால் அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாகத்தான் கிடைக்கும். எதிலும் முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். பரிவு வேண்டிய நாள். சரியா? அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். இதுல கிருத்திகை, அதுல பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா தடைகளும் நீங்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல்கள் நிச்சயமாக அதிகரிக்கும். மிருக ஸ்ரீஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுமையுடன் எதிலும் செயல்படும். சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசி. இப்போ நம்ம பார்க்க போறது மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நபர்களால் உற்சாகம் உண்டாகும். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் புரிந்து கொள்வீர்கள். இறைப்பணிகளில் ஆர்வம் உண்டாகும். மனதளவில் சில நெளிவுகள் தெளிவுகள் உங்களுக்கு பிறக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். இதுல பார்த்தீங்கன்னா மிருகசீஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எதிலுமே நெருக்கம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் ஏற்படும் எல்லா விஷயத்திலுமே. இதுல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிவுகள் பிறக்கும். உங்களுக்குள்ளே ஒரு பெரிய தெளிவுகள் பிறக்கும். சரியா? அடுத்தது நாம பார்க்க போறது கடக ராசி.
கடகராசியில மனதளவில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். இழுபறிகள் சில வரவுகளால் கிடைக்கும். அதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மை ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய அனுபவங்களால் புத்துணர்ச்சி உண்டாகும். நீண்ட நாள் தடைப்பட்ட பணிகள் செய்து முடிப்பீர்கள். இன்னைக்கு உங்களுக்கு யோகம் நிறைந்த நாள். சரியா? அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். புனர்பூசம் இதுல நட்சத்திரக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அனைத்து சங்கடங்களும் விலகும். இதுல பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மை ஏற்படும். ஆயிலியம் நட்சத்திரக்காரங்களுக்கு புத்துணர்ச்சி உண்டாகும். சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரங்களுடைய பலன்களை இப்பொழுது பார்ப்போம். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். கலை சார்ந்த பணிகளில் தனித்திறமை வெளிப்படும். விளையாட்டு விஷயங்களில் பொறுமை வேண்டும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் மாற்றம் உண்டாகும். வரவு நிறைந்த நாள் இன்னைக்கு. சரியா? இதுல உங்களுக்கு அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறம். இதுல மகர் மகம் மகம் நட்சத்திரக்காரங்கள் உங்களுக்கு அனைத்து பேருக்குமே புரிதல் வேண்டும். எல்லா விஷயமே ஒரு புரிதலை வளர்த்துக்கிடுங்க. சரியா? பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல்கள் நிச்சயம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லா விஷயத்திலுமே அலைச்சல் வரும். சரியா? உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் உண்டாகும். இப்ப இருக்கிறதுல நிலையில இருந்து நிறைய விஷயங்கள் மாற்றம் உண்டாகும். சரியா? கன்னி ராசிக்காரர்கள் இப்ப நம்ம பார்க்க போறது கன்னி ராசி. கன்னி ராசிக்கான பலன்களை இப்பொழுது பார்ப்போம். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். வாகன பழுதை சரி செய்வீர்கள். இன்னைக்கு தந்தை வழி உறவுகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். அரசு வழியிலான செயல்களில் தாமதம் உண்டாகும். வியாபாரத்தில் அலைச்சல் மேம்படும். அலுவலகத்தில் உழைப்புக்கான மதிப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சஞ்சலம் ஏற்படும். நலம் நிறைந்த நாள். ஸோ ரொம்ப ஒரு ஃபென்டாஸ்டிக் சொல்ல முடியாது, பட் not bad. ஓகேவா? நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். இதுல உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாத்துலயுமே அனுசரித்து செல்லவும். அஸ்தம நட்சத்திரக்காரங்களுக்கு தாமதம் உண்டாகும். எல்லா விஷயத்திலுமே ஒரு ஸ்லோ தான் செயல்படும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. சரியா? ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது துலாம் ராசி. துலாம் ராசிக்கான பலன்களை இப்பொழுது பார்ப்போம். தனித்து செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் நலனில் கவனம் செலுத்துவீர்கள். வியாபார நெருக்கடிகள் குறையும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். வாகனம் மாற்ற எண்ணங்கள் கைகூடும். உத்தியோகத்துல திறமையான செயல்பாட்டால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். மேன்மை நிறைந்த நாள் இன்னைக்கு. சரியா? உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் பச்சை நிறம்.
சித்திரை, இதுல பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரக்காரங்கள் அத்தனை பேருமே நினைத்ததை முடிப்பீர்கள் இன்று. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நெருக்கடிகள் குறையும். எல்லா விஷயத்திலுமே ஒரு சில நெருக்கடிகள்லாம் குறையும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பாராட்டு மேல் பாராட்டு கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படும். இறை பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபார விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். பேச்சுக்களில் பொறுமையை கையாளவும். அதிகாரிகளிடத்தில் மதிப்பு உயரும். அதிரடியான செயல்களின் மூலம் சில மாற்றங்கள் பிறக்கும். சிந்தனை நிறைந்த நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர் நிறம். விசாகம், இதுல பார்த்தீங்கன்னா விசார நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல் ஏற்படும். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான நாள் இன்னைக்கு. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக பல மாற்றங்கள் உங்களை சுத்தி பிறக்கும். சரியா? இப்ப நாம பார்க்க போறது தனுசு. தனுசு ராசிக்காரர்களே, இன்று உங்களுடைய ராசி பலனை பார்ப்போம். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். உணவு விஷயங்கள்ல கவனம் வேண்டும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கவும். வியாபார பணிகள் மெதுவாக நடைபெறும். பணி சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும் கவனம் வேண்டிய நாள். எல்லாத்துலயுமே இன்னைக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, எல்லாத்துலயுமே. சரியா? உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன்னிறம். இதுல பாத்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்படும். இதுல பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா செயல்படுங்க, கவனம் வேண்டும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்ல போனோம்னா பொறுமையுடன் செயல்படவும். சரியா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா மகரம் ராசி. மகர ராசிக்காரங்களுக்கான இன்றைய ராசி பலன். உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். கருத்துக்களை பகிர்வதில் கவனம் வேண்டும். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். உடனிருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். பணி நிமித்தமான செயல்களில் விழிப்புணர்வு இருக்கவும். பெருமை நிறைந்த நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். சரிங்களா? இதுல உங்களுக்கான உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு விதமான படபடப்பு நீங்கும். இதுவரை இருந்து வந்த ஒரு விதமான படபடப்பு நீங்கும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனம் வேண்டும். சரி, அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு விழிப்புணர்வு உடன் விழிப்புணர்வுடன் இருக்கவும். ஸோ இதுதான் இப்ப உங்களுக்கு சொன்னது. இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பம் ராசிக்காரர்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கான பலனை இப்பொழுது பார்ப்போம். உறவினர்களால் சில நெருக்கடிகள் உண்டாகும். மனதில் தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கும். மாற்றமான அணுமுறைகளால் நன்மை அடைவீர்கள். வியாபார விருத்திக்கான சூழல் அமையும். இழுபறியான வரவுகள் குறித்த சிந்தனை மேம்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். திறமை மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தன நிறம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு நெருக்கடியான நாள் இன்னைக்கு. அதனால கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்கும், கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. இதுல சதய நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாத்துலயுமே கொஞ்சம் விருத்தி உண்டாகும். புராட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மூன்று விதமான நட்சத்திர ராசியோட நட்சத்திரக்காரங்களை கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும், பார்த்து செயல்படுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மீன ராசி. மீன ராசிக்கான பலன்களை பார்ப்போம். எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். அரசு சார்ந்த செயல்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கற்றல் திறனில் சில மாற்றங்கள் உண்டாகும். மனை சார்ந்த தொழிலில் லாபம் அடைவீர்கள். தனவரவுகள் தேவைக்கு ஏற்ப இருக்கும். பகை விலகும் நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவிகள் நிறைய கிடைக்கும் இன்னைக்கு. உத்திராட்டதி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஸோ இதில் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லப்போனால் இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமான நாள். ஸோ ஆகையால் இது வரைக்கும் நாம் பன்னிரெண்டு ராசிகளுடைய இன்றைய அதாவது இன்றைய பலன்களை நாம பார்த்தோம். இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அதனால அனைத்து பேருமே கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இன்னைக்கு இருக்கும். இறைவன் அனுகூலத்தை உள்வாங்குங்க. பக்கத்தில் இருக்கிற அருகையாமல் இருக்க உங்களுக்கு விருப்பமான கோயில்களுக்கு சென்று அமைதியுடன் தியானம் செய்யுங்க. எல்லாமே நல்லதா நடக்கும். சரியா? எதுக்கும் கவலை வேண்டாம். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.